வணக்கம் மக்களே. நடிகர் விஜய் ரீசெண்டாக நடத்தின கல்வி விருது வழங்கும் விழால மாணவர்களுக்கு ஒரு ராஜ விருந்தும் அளிக்கப்பட்டது. அதுல இடம்பெற்றிருந்த ஒரு டெசர்ட்டான வெற்றிலை பாயாசம் எப்படி பண்றதுன்னு தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி அடி கனமான பாத்திரத்தில் ஒரு லிட்டர் திக்கான பால் சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நான் ஏற்கனவே பத்து நிமிஷத்துக்கு கால் கப் சாப்பாடு அரிசியை ஊற வச்சுருக்கேன். இதை மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு நல்லா அரைச்சி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு வாணலியை வச்சு அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப்புக்கு சேமியா சேர்த்து அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து இந்த பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாலோட ஆடையெல்லாம் வந்து சைடில் தேங்க ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து விட்டு இதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கைவிட்டால் கூட இது வந்து அடி பிடிச்சிடும். அதனால கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. அரிசிக்கு பதிலாக இதில் நீங்கள் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஏற்கனவே அதை தனியாக நீங்கள் வேக வச்சு எடுத்து இது கூட சேர்த்துக்கணும். ஏன்னா பாலில் ஜவ்வரிசி சீக்கிரமாக வேகாது. அதனால அப்படி பண்ணால் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ப்ராசஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அரை கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். அரை கப் சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மறுபடியும் கிண்டிகிட்டே இருக்கலாம். என்னங்க வெற்றிலை பாயாசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பால் பாயாசம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு யோசிக்கலாம். நம்மளோட வெற்றிலை பாயாசத்துக்கும் பால் பாயாசத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறோம். அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த குல்கந்த். இது வந்து ரோஜா இதழ்கள்ல இருந்து செய்யப்படுற ஒரு ஜாம். இதோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லை. இந்த கால் கிலோ பேக்கெட்டோட விலையே வந்து ஐம்பது ரூபாய் தான். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு குல்கந்து எடுத்து நம்மளோட இந்த பால் பாயாசம் மிக்ஸ் கூட வந்து போட போகிறேன். நான் இங்கே ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் வெத்தலை வச்சுருக்கேன். இதோட காம்பை நீக்கிட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுதான் அந்த வெற்றிலை சாறு. ஒரு அடுப்பில் வாணலி வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் உடச்சி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிஸ்மிஸ் பழம் பிடிக்கும் அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதை அப்படியே எடுத்து இந்த பாயசத்து கூட கொட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த வெற்றிலை சாறை பாயசத்து கூட சேர்க்க போகிறோம். எந்த காரணத்துக்காகவும் அடுப்பு ஆன்ல இருக்கும்போது இதை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பாயசத்தோட டேஸ்டே மாறிடும். அவ்வளோதான், நம்மளோட வெற்றிலை பாயாசம் தயார். இதை இப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வந்து சில்லுன்னு சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா ஒரு ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.